Hi students, இந்த வீடியோவில் நாம Samacheer eleventh standard physics second lesson அதில் இருக்கக்கூடிய செகண்ட் லாங் ஆன்சர் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் லெசனை நான் கம்ப்ளீட்டாக டீச் பண்ணிட்டேன் ஸ்டூடெண்ட்ஸ். அதோட பிளேலிஸ்ட் லிங்கை நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன் பாருங்க. செகண்ட் லெசனுடைய பிளேலிஸ்ட் லிங்க்கும் நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன். அடுத்தடுத்து நம்ம டீச் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் அதில் ஆட் ஆயிரும். நீங்கள் ரெகுலராக அதை பார்த்து படிச்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கொஸ்டின் என்ன அப்படின்னா, discuss the properties of scalar and vector products. Scalar மற்றும் வெக்டார் பெருக்கல்களின் பண்புகளை விவரியாக தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்கேலார் ப்ராடக்ட்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டு வெக்டரை நீங்கள் மல்டிப்ளை பண்ணுறீங்க, அதாவது நீங்கள் டாட் ப்ராடக்ட் பண்ணீங்கன்னா அதை தான் நம்ம ஸ்கேலார் ப்ராடக்ட்னு சொல்லுவோம். ஸோ அதோடைய வேல்யூ என்னவா இருக்கும்னா, ரெண்டு வெக்டாருடைய ப்ராடக்ட் அண்ட் அதோட ஆங்கிளுடைய காஸ் வேல்யூவோட ப்ராடக்டாக இருக்குங்கிறது தான் அதோட டெஃபினேஷன். ஸோ இதோட ப்ராப்பர்ட்டிஸை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏ டாட் பிங்கிறது வந்து டாட் ப்ராடக்ட் பண்ணுறோம், அதாவது ஸ்கேலார் ப்ராடக்ட் பண்ணுற பட்சத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சரும் ஸ்கேலார் குவான்டிட்டியாக இருக்குங்கிறது தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆங்கிள் வந்து அக்யூட் ஆங்கிளாக இருந்துச்சுன்னா அந்த ப்ராடக்ட் வேல்யூ பாசிட்டிவாக இருக்கும், அந்த ஆங்கிள் அப்யூஸாக இருந்துச்சுன்னா அந்த ப்ராடக்ட் வேல்யூ நெகட்டிவாக இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி. செகண்ட் ப்ராப்பர்ட்டி என்னன்னா, ஸ்கேலார் ப்ராடக்ட் is commutative. அதாவது ரெண்டு வெக்டரை நீங்கள் எந்த ஆர்டர்ல மல்டிப்ளை பண்ணாலும் அது சேமாக தான் இருக்கும். ஸோ நான் நம்பரை வச்சு உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் டூ இன்ட்டு ஃபோர் உங்களுக்கு ஆன்சர் எயிட் வரும். அதே நீங்கள் ஃபோர் இன்ட்டு டூ பண்ணாலும் உங்களுக்கு ஆன்சர் எயிட் தான் வரும். ஸோ இதுதான் நம்ம கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம். ஸோ ஸ்கேலார் ப்ராடக்ட்லையும் உங்களுக்கு கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி ஒர்க் ஆகும். So A vector dot B vector நீங்கள் பண்ணாலும், B vector dot A vector நீங்கள் மல்டிப்ளை பண்ணாலும் ஆன்சர் சேமாக இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த செகண்ட் பாயிண்டாக சொல்கிறாங்க. Third point, vectors obey distributive law. Distributive law நம்ம ஆல்ரெடி மேக்ஸில் படிச்சது தான். உங்களுக்கு ரெண்டு வெக்டரை நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் மல்டிப்ளை பண்ணாலும், அந்த ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணாலும் உங்களுக்கு ஒன்று தான். ஸோ இப்போ ஃபோர் இன்ட்டு ஃபைவ் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் டுவெண்ட்டி வரும். ஸோ ஃபைவை நம்ம வந்து டூ ப்ளஸ் த்ரீன்னு ஸ்ப்ளிட் பண்ணி அதை ஃபோரால் மல்டிப்ளை பண்ணாலும் ஆன்சர் கரெக்டாக தான் வரும். So four into two eight, four into three twelve, twelve plus eight again twenty. So vector product sorry scalar ப்ராடக்ட்டும் உங்களுக்கு இந்த டிஸ்ட்ரிபியூட்டிவ் லாவை ஒபே பண்ணுங்கிறதா சொல்கிறாங்க. அதாவது A dot vector B plus vector C equal to A vector dot B vector plus A vector dot C வெக்டார்ங்கிறது தான் இந்த third point. Fourth point, the angle between the vectors. இது ரொம்ப சிம்பிள். நான் கொடுத்துருக்க டெஃபினிஷனை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நான் என்ன சொன்னேன் already, A vector dot B vector equals to A B cos theta அப்படிங்கிறது தான் நமக்கு ஸ்கேலார் ப்ராடக்டோட டெஃபினிஷன். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து ரெண்டுத்தையும் ஸ்விட்ச் பண்ணிப்போம் வேல்யூஸை. So left hand side right right hand side போயிருது, right hand side value left hand side வருது. So A B cos theta equal to A vector dot B vector. இப்போ நம்ம காஸ் தீட்டாவை மட்டும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ஏபி வந்து டிவிஷன்ல போகும், டிவைடட் பை ஏபி. நமக்கு தீட்டா தான் வேணும். ஸோ தீட்டா வேணும்னா என்ன பண்ணணும், காசை நீங்கள் இன்வெர்ஸ்ல கொண்டு போனீங்க அப்படின்னா இந்த cos theta I mean cos வந்து அடுத்த சைடு இன்வெர்ஸ்ல மாறுறப்போ This will become cos inverse of A vector dot B vector by A B. So இந்த கால்குலேஷன் படி தான் உங்களுக்கு இந்த ஆன்சர் வருது. பட் இது ஸ்ட்ரெயிட்டாகவே இங்கே கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். அது எப்படி வந்துச்சுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் பாயிண்ட் பார்ப்போம். The scalar product of two vectors will be maximum when cos theta equal to one and theta equal to zero degree. So எப்போ உங்களுக்கு ஸ்கேலார் ப்ராடக்ட் வந்து மேக்ஸிமமாக இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு அந்த cos theta value ஒன்னா இருக்கிறப்போ. எப்போ cos எந்த டிகிரிக்கு cos value ஒன்னா இருக்கும்? ஆங்கிள் வந்து ஜீரோ டிகிரியில இருந்தால் தான் காஸோடைய வேல்யூ ஒன். Because நமக்கு தெரியும் cos zero is one. அதுதான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு டாட் ப்ராடக்ட் வந்து எப்போ மேக்ஸிமமாக இருக்கும் அப்படின்னா cos theta, அந்த தீட்டா வந்து ஜீரோ டிகிரியா இருக்கிறப்போ cos தீட்டாவுடைய வேல்யூ, அதாவது cos ஜீரோவுடைய வேல்யூ ஒன் ஆயிரும். ஸோ அந்த ஃபார்முலால நீங்க அதை சப்ஸ்டிடியூட் பண்றப்போ இங்க ஆக்சுவலா ஏபி மல்டிப்ளைட் பை cos ஜீரோன்னு வரும். cos zero ஒன்னு தெரியும், one into A B will be A B. அதுதான் நம்ம அந்த ஃபோர் ஃபிஃப்த் பாயிண்ட்டை பார்க்குறோம். ஸோ இந்த ஃபைவ் பாயிண்ட்ஸும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்து சிக்ஸ்த் பாயிண்ட் பார்ப்போம். Scalar product of two vectors will be minimum. So என்ன சொல்றாங்க அப்படின்னா மேக்ஸிமம் எப்போ இருக்கும்னு சொல்லிட்டாங்க. பட் எப்போ மினிமமா இருக்கும்? எப்போ மினிமமா இருக்கும்னா தீட்டா வந்து ஒன் எயிட்டி டிகிரியா இருக்கிறப்போ. ஸோ தீட்டா ஒன் எயிட்டியா இருக்கிறப்போ, அதாவது காஸ் ஒன் எயிட்டி டிகிரியோட வேல்யூ என்னன்னா minus one. So one eighty டிகிரியா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஸ்கேலார் ப்ராடக்ட் வந்து மினிமமா இருக்கும். ஸோ மைனஸ் ஒன்னா நீங்க அந்த ஃபார்முலால சப்ஸ்டிடியூட் பண்ணுங்க. A vector dot B vector equals to A B cos one eighty. Cos one eighty தான் மைனஸ் ஒன் நமக்கு தெரியும். ஸோ ஏபி இன்டூ மைனஸ் ஒன்னா மைனஸ் ஏபின்னு வரும். ஸோ எப்போ இது மினிமமாக இருக்கும்? எப்போ ஆங்கிள் ஒன் எயிட்டி டிகிரியா இருக்கிறப்போ. அதுதான் இந்த சிக்ஸ்த் பாயிண்டா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து செவன்த் பாயிண்டா என்ன சொல்லியிருக்கான்னு பார்ப்போம். If two vectors A and B are perpendicular to each other, then their scalar product வந்து ஜீரோ ஆயிரும். ஏன் ஜீரோ ஆகும் அப்படின்னா ரெண்டு வெக்டாரும் உங்களுக்கு பெர்பெண்டிகுலரா இருக்குன்னா அது மேக் பண்ணக்கூடிய ஆங்கிள் நைன்டி டிகிரி. உங்களுக்கு தெரியும் காஸ் நைன்டி டிகிரி வந்து ஜீரோ. ஸோ இப்போ காஸ் ஜீரோவா இருக்குன்னா ரெண்டு ப்ராடக்ட், அதாவது வெக்டார் ஏ டாட் பி பண்றப்போ நமக்கு ஏபி காஸ் தீட்டா தான் நமக்கு அதோடைய ஃபார்முலா. ஸோ ஏபி காஸ் இங்க காஸ் நைன்டின்னு சொல்றாங்க. அப்போ zero multiplied by anything will be zero. So அது இந்த இடத்துல மென்ஷன் ஆயிரும். ஸோ அப்படி உங்களுக்கு நைன்டி டிகிரி மேக் பண்ணுது அப்படின்னா நம்ம ரெண்டு வெக்டாரையும் மியூச்சுவலி ஆர்த்தோகனல் வெக்டார் சொல்லுவோம். ஆர்த்தோகனல்னா பெர்பெண்டிகுலர்னு அர்த்தம். ஸோ அதான் செவன்த் பாயிண்ட். எயித் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த scalar product of the vector with itself is termed as a self dot product is given by. Self dot ப்ராடக்ட்னா உங்களுக்கு ஒரே வெக்டாரை நீங்க ரெண்டு தடவை மல்டிப்ளை பண்றதுன்னு அர்த்தம். ஸோ ஏ வெக்டாரை நீங்க ஸ்கொயர் பண்றதா கன்சிடர் பண்ணீங்கன்னா என்ன பண்ணணும்? A A vector dot A vector.
ஸோ இப்போ இங்கே ஏ பி கன்சிடர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி வரும்? ஏ வெக்டார் டாட் பி வெக்டாருக்கு உங்களுக்கு ஏபி காஸ் தீட்டா தான் ஃபார்முலா. ஸோ பிக்கு பதிலாகவும் இங்கே ஏ இருக்கு அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் ஏஏ காஸ் தீட்டாவாக கிடைக்கும். ஸோ அகைன் நீங்கள் காஸ் தீட்டா வந்து ஜீரோ ஆச்சுன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து ஏஏ, அதாவது ஏ ஸ்கொயர். அதுதான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Next ninth point, in case of unit vector. Unit வெக்டார்னா value வந்து மெஷர்மெண்ட் வந்து ஒன் இருக்கக்கூடிய வெக்டார் தான் நம்ம யூனிட் வெக்டார்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் வந்து அந்த என் யூனிட் வெக்டாரையும் யூனிட் வெக்டாரையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து one into one into cos zero which is equal to one. So ஏன் இங்கே காஸ் ஜீரோ எடுத்திருக்கோம்னா, ஏன்னா காஸ் ஜீரோக்கு தான் ஆன்சர் வந்து ஒன்னு கிடைக்கும். ஸோ அதனால காஸ் ஜீரோ சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஆன்சர் வந்து ஒன்னு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எந்த வெக்டார் வேணாலும் மல்டிப்ளை பண்ணலாம். ஐ வெக்டாரையும் ஐ வெக்டாரையும் மல்டிப்ளை, ஐ மீன் யூனிட் வெக்டாரை சொல்கிறேன். ஸோ நீங்கள் I I vector dot I vector and J J எல்லாமே உங்களுக்கு சேம் வெக்டார்ஸை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா, அதாவது யூனிட் வெக்டாராக இருக்கும் பட்சத்தில் ஆன்சர் வந்து ஒன்னாக வரும். அதுதான் நைன்த் பாயிண்ட். டென்த் பாயிண்ட் என்ன அப்படின்னா, case of orthogonal unit vector. Orthogonal unit வெக்டார்னா பெர்பெண்டி perpendicular இருக்கக்கூடிய யூனிட் வெக்டார், வேல்யூ ஒன் இருக்கக்கூடிய வெக்டாராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து I vector dot J vector equals to J vector dot K vector equals to K vector dot I vector equal to எல்லாமே உங்களுக்கு யூனிட்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன வரும்? One into one into cos ninety. ஏன் இங்கே நைன்டி அப்படின்னா நம்ம ஆர்த்தோகனல் வெக்டாரை பற்றி பேசுகிறோம். ஆர்த்தோகனல்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பெர்பெண்டிகுலர் வெக்டர்ஸ். ஸோ நைன்டி டிகிரியாக இருக்கும் பட்சத்தில் காஸ் நைன்டி வந்து ஜீரோ நமக்கு தெரியும். So zero into one into one will become zero. So அதுதான் இந்த டென்த் பாயிண்ட். அடுத்து லெவன் பாயிண்ட் லெவன்த் பாயிண்ட் என்னன்னா, in terms of components the scalar product of A vector and B vector can be written as. இது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எந்த ரெண்டு வெக்டாரை எடுத்து நீங்க எழுதணும்னு நினைச்சீங்கன்னா, A vector dot B vec sorry B vector எழுதுறீங்க அப்படின்னா வித் ரெஸ்பெக்ட் டு த்ரீ கோஆர்டினேட்ஸால உங்களால எழுத முடியும். ஸோ எக்ஸ் ஒய் ஜிங்கிறதா அந்த three axis and also I ஜேகேங்கிறதும் அதை நம்ம ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய வெக்டார். ஸோ அதை எப்படி எழுதலாம் அப்படின்னா, A X I vector plus A Y J vector plus A Z K vector and dot B X I vector B Y J vector plus B Z K vector. So நீங்கள் ஆல்ரெடி நம்ம இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணோம்னா ஆல்ரெடி தெரியும், ஐ ஐ மல்டிப்ளை பண்ணால் ஒன் ஆயிரும், ஜே ஜே மல்டிப்ளை பண்ணால் ஒன் ஆயிரும், கே கே மல்டிப்ளை பண்ணால் ஒன் ஆயிரும். இப்போ ஃபைனலாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய answer A X B X plus A Y B Y plus A Z B Z. So எப்போதுமே அந்தந்த வெக்டாரை தான் அந்தந்த வெக்டாரோடய மல்டிப்ளை பண்ண முடியும். நீங்கள் யூஸ்வலாக மல்டிப்ளை பண்ணுற மாதிரி இப்போது நமக்கு x plus y into two plus x இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த எக்ஸை இதோடையும் மல்டிப்ளை பண்ணுவீங்க, இதோடையும் மல்டிப்ளை பண்ணுவீங்க. ஸோ யூஸ்வலாக நம்ம மல்டிப்ளை பண்ணுவோம். பட் இங்கே டாட் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐ வெக்டார் ஐ வெக்டாரோட தான் மல்டிப்ளை ஆகும், ஜே வெக்டார் ஜேயோட மல்டிப்ளை ஆகும், கே வெக்டார் கே வெக்டாரோட மல்டிப்ளை ஆகும். ஸோ அதனால தான் நம்ம இந்த இந்த வெக்டார்ஸை மட்டும் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். அப்படி மல்டிப்ளை பண்ணுறப்ப ஐ ஐ வந்து உங்களுக்கு ஒன் ஆயிரும், ஜே ஜே அது ஒன் ஆயிரும், கே கே ஒன் ஆயிரும். ஸோ ஃபைனல் ஆன்சர் நமக்கு கிடைக்கிறது வந்து A X B X plus A Y B Y plus A Z B Z. அதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர். ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு வெறும் ஏ வெக்டரை மட்டும் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா ஆன்சர் உங்களுக்கு என்னவா வரும்? Mod A is uh, I mean A square will be A X square plus A Y square plus A Z square. உங்களுக்கு ஏ மட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்துட்டீங்கன்னா A X square plus A Y square plus A Z ஸ்கொயர்னு உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதுதான் லெவன்த் பாயிண்ட். ஸோ இவ்வளோ தான் students properties of scalar product. அடுத்து நம்ம வெக்டார் ப்ராடக்டோடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்னன்னு பார்ப்போம். அதுக்கு நீங்கள் வெக்டார் ப்ராடக்டோடைய டெஃபினேஷன் தெரிஞ்சுக்கணும். ஸோ எப்படி ஸ்கேலார் ப்ராடக்ட் நமக்கு வந்து ஏ வெக்டார் டாட் பி வெக்டாரோடைய ஆன்சர் ஏபி காஸ் தீட்டாவாக இருந்துச்சோ, இங்கே வெக்டார் ப்ராடக்ட்னா நம்ம கிராஸ் ப்ராடக்ட்னு சொல்லுவோம். ஸோ ஸ்கேலார்னா டாட் ப்ராடக்ட், வெக்டார் ப்ராடக்ட்னா கிராஸ் ப்ராடக்ட். ஸோ இப்போ ஏ வெக்டார் கிராஸ் பி வெக்டாரோட formula, I mean according to definition நமக்கு கிடைக்கக்கூடியது A B sine theta into n cap. So இதுதான் இதோடைய டெஃபினேஷன். இது இதை வச்சு நம்ம இதோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ஒன்றா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, I mean vector product of two vectors அதோடைய டைரக்ஷன் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் வரப்ப படிப்போம், அப்போ உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்ப்போம். The vector product of any two vector is always vector. நான் அங்கே எப்படி சொன்னோம், ரெண்டுமே ஸ்கேலார் ப்ராடக்டா இருக்கும் பட்சத்துலேயே ப்ராடக்ட்டும் ஸ்கேலாரா இருக்கும். அதே மாதிரி ரெண்டு வெக்டாரை நம்ம வெக்டார் ப்ராடக்ட் பண்றப்போ அதோடைய ஆன்சரும் நமக்கு வெக்டாரா தான் இருக்குங்கிறாங்க. And whose direction is perpendicular to the plane containing these two vectors. So இப்போ இந்த ரெண்டு வெக்டாரும் நாம கிராஸ் ப்ராடக்ட் பண்றோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் இது ரெண்டுத்துக்கும் பெர்பெண்டிகுலரா ஒரு டைரக்ஷன்ல இருக்கும். இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய வெக்டார் ப்ராடக்டோடைய ரிசல்ட். ஸோ ஏங்கிற இந்த வெக்டாரையும் பிங்கிற இந்த வெக்டாருக்கும் நம்ம வெக்டார் ப்ராடக்ட், அதாவது கிராஸ் ப்ராடக்ட் பண்றோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட் வந்து ரெண்டு வெக்டாருக்கும் பர்பெண்டிகுலரா இருக்குங்கிறது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்டா சொல்லியிருக்காங்க. So orthogonal to both the vectors A and B, even though the vectors A and B may or may not be mutually orthogonal. So இப்போ இங்க ரெண்டும் பர்பெண்டிகுலரா இருந்தாலும் அந்த வெக்டார் ப்ராடக்டோட ஆன்சரும் பர்பெண்டிகுலரா இருக்குங்கிறாங்க. இந்த ஏயும் பியும் பெர்பெண்டிகுலரா இல்லை, இந்த மாதிரி பெர்பெண்டிகுலரா இல்லாம இருக்குங்கிற பட்சத்திலையும் அதோடைய ஆன்சர் வந்து அது ரெண்டுத்துக்கும் எக்ஸாக்டா பெர்பெண்டிகுலரா இருக்கும், அதாவது இப்படி இருக்கும். ஸோ இப்போ இது நீங்க பார்த்தீங்கன்னா ஏக்கும் அது பெர்பெண்டிகுலராக இருக்கு, பிக்கும் அது பெர்பெண்டிகுலராக இருக்கு. ஸோ அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல பார்க்குறோம். Next second point, vector product of two vector is not commutative. அங்கே ஸ்கேலார்ல கம்யூட்டேட்டிவ் பார்த்தோம், இங்கே not commutative. அதாவது A vector cross B vector is not equal to B vector cross A vector. But direction வந்து மாறும். இப்போ நீங்க A vector cross B vector வந்து நீங்க ஈக்குவல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்போ ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா நீங்க அதோட ஒரு மைனஸை சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது வந்து ஈக்குவல். இங்கே மைனஸ் எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா அந்த வெக்டார் டைரக்ஷன் சேஞ்ச் ஆயிருக்குங்கிறத இண்டிகேட் பண்ணுது. ஸோ அதுதான் இந்த செகண்ட் பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. Third point, the vector product of two vectors will have maximum magnitude. எப்போ மேக்ஸிமமா இருக்கும்? இப்போ இங்க சைன் தீட்டா வச்சு பார்க்கணும். சைன் தீட்டாவுடைய வேல்யூ எப்போ மேக்ஸிமமா இருக்கும்னா when theta equal to ninety degree. So theta ninety degree இருந்துச்சுன்னா sine ninety which is equal to one, அதுதான் மேக்ஸிமம். அது இந்த பாயிண்ட்ல இருக்கு. எப்போ மினிமமா இருக்கும்? சைன் தீட்டா எப்போ மினிமமா இருக்கும்? தீட்டா வேல்யூ ஜீரோவா இருக்கு அப்படின்னா sine zero is zero. So அதுதான் இந்த பாயிண்ட்டை கொடுத்துருக்காங்க. Or even sine one hundred and eighty டிகிரிஸ்க்கும் நமக்கு ஆன்சர் ஜீரோ தான் வரும். அதனால it is minimum for both theta is zero degree or one eighty degree. அதுதான் ஃபோர்த் பாயிண்ட்ல மென்ஷன் ஆயிருக்கு. அடுத்து முக்கியமான பாயிண்ட் இங்கே ஃபோர்த் பாயிண்ட்ல எக்ஸ்ட்ராவாக சொல்லியிருக்கேன் என்னன்னா, the vector product of two non zero vector vanishes if the vector are either parallel or anti parallel. So எப்போ அது வேனிஷ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு வெக்டாரும் பேரலா இருக்கு அல்லது ஆன்டி பேரலா இருக்கு அப்படின்னா வெக்டார் ப்ராடக்டே எக்ஸிஸ்ட் ஆகாது. நீங்க பேரலுக்கும் ஆன்டி பேரலுக்கும் வித்தியாசம் என்னன்னு கேட்கலாம். சப்போஸ் வெக்டார் ஏ இப்படி இருக்கு, வெக்டார் பி வந்து இப்படி இருக்கு அப்படின்னா they are parallel. But vector A இந்த டைரக்ஷன்ல இருக்கு, பட் வெக்டார் பியும் பேரலா இருக்கு, பட் ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கு அப்படின்னா இதுதான் ஆன்டி பேரலல். ஸோ இப்படி இருக்கிறது பேரு பேரலல், பட் ஆப்போசிட் டைரக்ஷன்ல but still they are parallel அப்படின்னா அது நாம ஆன்டி பேரலல்னு சொல்லுவோம். ஸோ பேரலாவோ ஆன்டி பேரலாவோ இருந்துச்சுன்னா வெக்டார் ப்ராடக்டே எக்ஸிஸ்ட் ஆகாதுங்கிறதான் அந்த எக்ஸ்ட்ராவா சொல்லியிருக்காங்க அந்த ஃபோர்த் பாயிண்ட்ல. Fifth point, self product, that is product of vector which it itself is one null null vector. Null வெக்டர்னா உங்களுக்கு சேம் வெக்டாரே டூ டைம்ஸ் மல்டிப்ளை பண்றோம், அதாவது A vector cross A vector பண்றோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் ஏ ஏ இங்கே சைன் தீட்டா கிடைக்கும். சைன் தீட்டா வந்து இங்கே ஜீரோவா இருக்கும் பட்சத்தில் சைன் ஜீரோ ஜீரோ நமக்கு தெரியும். ஸோ ஆன்சர் is ஜீரோவா ஆயிரும். So in physics null vector அதாவது zero is simply denoted as zero. So zero வெக்டார்னு சொல்லலாம், பட் நம்ம ஜீரோனே சொல்லிக்கலாம்.
அண்ட் கிராஸ் ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் self vector product of unit vector. ஸ்கேலார்ல unit vector என்ன பார்த்தோம்? ஐ ஐ நம்ம மல்டிப்ளை பண்ணால் ஒன் வரும்னு பார்த்தோம். இது வந்து ஸ்கேலார். பட் வெக்டாருக்கு நீங்க ஐயையும் ஐயையும் நீங்க கிராஸ் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ வரும். இது ஐக்கு மட்டும் கிடையாது, நீங்க ஜே ஜேயை மல்டிப்ளை பண்ணாலும் ஜீரோ வரும், கே கேயும் மல்டிப்ளை பண்ணாலும் ஜீரோ வரும். அதுதான் இந்த சிக்ஸ்த் பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. Okay, next seventh one. In case of orthogonal unit vector I J K in accordance with the right hand screw rule, என்ன சொல்றாங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ரெண்டு வெக்டாராவது நீங்க வந்து மல்டிப்ளை பண்றீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து அது அல்லாத மூணாவது வெக்டாரா இருக்குங்கிறத அதுல நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க ஐக்கும் ஜேக்கும் கிராஸ் ப்ராடக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கேவா வரும். இப்போ நீங்க ஜேயும் கேயும் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் ஐ வெக்டார் ஆகும். அதே மாதிரி கேயும் ஐயும் மல்டிப்ளை பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜே வரும். அதை தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இதோட ஆர்டரை சேஞ்ச் பண்றீங்க அப்படின்னா இப்போ இதை நான் உங்களுக்கு கிளியரா சொல்லிடுறேன். இப்போ நீங்க ஆர்டர் சேஞ்ச் பண்றீங்க, ஐ ஜே பண்ணா உங்களுக்கு கே வருதுன்னா ஜேயும் ஐயும் நான் மல்டிப்ளை பண்ணா எனக்கு என்ன கிடைக்கும்னா அதே கே தான் வரும், பட் சைன் மட்டும் மாறி இருக்கும். அகெயின் இங்க பாருங்க, கேயும் ஜேயும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஐ கிடைக்கும், பட் அது நெ நெகட்டிவா இருக்கும். அதே மாதிரி கே ஐ பண்ணா ஜே வருது. இப்போ இதை நான் சேஞ்ச் பண்றேன், ஐயும் கேயும் மல்டிப்ளை பண்றேன்னா உங்களுக்கு ஜே தான் கிடைக்கும், பட் மைனஸ் சைன் வரும். ஸோ அது வந்து ரைட் ஹேண்ட் ஸ்க்ரூ ரூல் படி இதுதான் நடக்குங்கிறத சொல்லியிருக்காங்க செவன்த் பாயிண்ட்ல. அடுத்து eighth point, in terms of components the vector product of two vectors A vector and B vector என்னங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இங்கே ஏ பி ரெண்டு வெக்டாரையும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இது ஆக்சுவலாக மேக்ஸில் நீங்கள் மேட்ரிக்ஸில் படித்த டிட்டர்மினன்ட் கான்செப்ட் தான். ஸோ டிட்டர்மினன்ட் கான்செப்ட்டுங்கிறது செப்பரேட்டான கான்செப்ட் இல்லை, it is something similar to cross product. இப்போ நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா இந்த வெக்டார் ஐ வெக்டார் எழுதிப்போம், ஜே வெக்டார் எழுதிப்போம், கே வெக்டார் எழுதிப்போம். நீங்கள் ஏ வெக்டாருடைய அந்த ரெஸ்பெக்டிவ் மூணு ஆக்சஸோடைய வேல்யூஸ் எழுதிக்கோங்க, பி வெக்டாருடைய ஆக்சஸ் வேல்யூ எழுதிக்கோங்க. இப்போ நான் வந்து டிட்டர்மினன்ட் எடுக்க போகிறேன். டிட்டர்மினன்ட் எடுக்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் வேல்யூ எழுதிக்கணும் ஐ, அண்ட் இதையும் இதையும் இக்னோர் பண்ணிடுவோம். கரெக்டாக இக்னோர் பண்ணிட்டு இதை இதையும் மல்டிப்ளை பண்ணுவோம். அதாவது ஏஎக்ஸ் பிசி மைனஸ் இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணணும், ஏஒய் பிஒய். ஸோ அதுதான் உங்களுக்கு, சாரி ஆக்சுவலாக நான் இங்கே ஒய் எழுதாமல் எக்ஸ் எழுதிட்டேன். Just second. I vector, J vector, K vector, A X, A Y, A Z, B X, B Y, B Z. இப்போ டிட்டர்மினன்ட் எடுப்போம். ஐ எடுத்துக்கலாம், bracket A Y B Z minus இதையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஏசி பிஒய், அடுத்து plus J vector So J வெக்டார்னா என்ன பண்ணுவோம்? இந்த ஜே இருக்கிற காலமையும் ரோவையும் நம்ம இக்னோர் பண்ணிட்டு மற்றதை மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ அதை தான் இங்கேயும் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜே வெக்டருக்கு நம்ம டிட்டர்மினன்ட் எடுக்கிறோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? ஏஇசட் இன்டூ பிஎக்ஸ் வரும், minus A X into B Z plus அடுத்து கே வெக்டார். கே வெக்டார் எழுதுறப்போ நீங்கள் கே உடைய ரோவையும் காலமையும் நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு மற்றதை மல்டிப்ளை பண்ணணும். அப்படி மல்டிப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு இது மல்டிப்ளை பண்ணணும், அதாவது ஏஎக்ஸ் பிஒய் இதை எடுத்து மல்டிப்ளை பண்ணணும், மைனஸ் ஏஒய் பிஎக்ஸ். ஸோ இந்த வேல்யூ தான் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க, இப்படி தான் வரும். ஸோ இது வந்து மேக்ஸில் நீங்கள் மேட்ரிசஸில் படித்த அதே கான்செப்ட். ஓகே, அடுத்து ninth point. If two vectors, vector A and B, form adjacent sides in a parallelogram, then the magnitude of A vector cross B vector will be the area of the parallelogram. என்ன சொல்றாங்க அப்படின்னா, சப்போஸ் ஒரு ரெண்டு வெக்டார் இங்க வந்து பிக்சர்ல பாத்தீங்கன்னா ஏ வெக்டார் வந்து இங்க ஹாரிசான்டல்ல இருக்கு, பி வெக்டார் வந்து கொஞ்சம் ஸ்லாண்டிங்கா இருக்கு. இது ரெண்டுமே ஒரு பேரலோகிராம் உடைய சைடு, அட்ஜசன்ட் சைட்னா பக்கம் பக்கமா இருக்கக்கூடிய சைட் தான் இருக்கு. அந்த ரெண்டு வெக்டருக்கும் நீங்க கிராஸ் ப்ராடக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து அந்த பேரலோகிராமோட ஏரியாவா இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு பாயிண்ட். அடுத்து tenth point, since we can divide the parallelogram into two equal triangle. So எந்த பேரலோகிராம் நீங்க எடுத்தாலும் அது வந்து ரெண்டு ட்ரையாங்கிளா நீங்க பிரிக்கலாம். ஸோ இப்படி நீங்க கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு ட்ரையாங்கிள் வருது, இங்கே ஒரு ட்ரையாங்கிள் வருது. இல்லை நீங்க அந்த சைடு நீங்க டிவைட் பண்ண வச்சீங்கன்னா நீங்க எப்படி எப்படி டிவைட் பண்ணாலும் உங்களுக்கு இங்கிட்ட ஒரு ட்ரையாங்கிள் கிடைக்குது, இங்கிட்ட ஒரு ட்ரையாங்கிள் கிடைக்குது. மொத்தம் எந்த பேரலோகிராம் எடுத்தாலும் அது வந்து ரெண்டு ட்ரையாங்கிளால ஆனதுங்கிறது தான் உண்மை. ஸோ அப்போ என்ன சொல்றாங்க, உங்களுக்கு ஒரு ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏரியாவுடைய ட்ரையாங்கிளும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்றாங்க. Since we can divide the parallelogram into the two equal triangles, so உங்களுக்கு ஏ வெக்டார் அண்ட் பி வெக்டாருடைய ஆன்சர் உங்களுக்கு ஏரியாவுடைய பேரலோகிராமா கிடைச்சிச்சா? உங்களுக்கு ட்ரையாங்கிளுடையது வேணும் அப்படின்னா ரெண்டு ட்ரையாங்கிளுடையது தான், டூ ட்ரையாங்கிள் சேர்ந்தது தான் ஒரு பேரலோகிராம். அண்ட் அதோட ஏரியா தான் mod A vector cross B vector. இப்போ ஒரு ட்ரையாங்கிளுடைய வேல்யூ வேணும் அப்படின்னா the area of triangle வேணும்னா இந்த டூவால நீங்க டிவைட் பண்ணணும். So mod A vector cross B vector divided by two. இதுதான் நம்ம இது மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பேரலோகிராமோட ஏரியா தெரிஞ்சுச்சுன்னா உங்களுக்கு ட்ரையாங்கிளோட ஏரியா கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிம்பிள். நீங்கள் டூவை மட்டும் தனியாக எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு one by two bracket sorry mod A vector cross B வெக்டார்னு கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த ரிசல்ட். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, this fact will be used when we study Kepler's law in unit six. So unit சிக்ஸில் கெப்லர்ஸ் லா பற்றிலாம் படிப்போம். அப்போ இந்த ஸ்பெசிஃபிக் ஃபார்முலா, அதாவது mod A cross B vector divided by டூங்கிறது ட்ரையாங்கிளுடைய area கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வேல்யூவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த லெசன் சிக்ஸ் படிக்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணுவோங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து ஸ்கேலாரை ஃபுல்லாக படிச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்கேலாரை வச்சு கம்பேர் பண்ணி வெக்டாருடைய ப்ராப்பர்ட்டிஸையும் படிச்சுக்கலாம். அதாவது ஸ்கேலார் ப்ராடக்டுடைய ப்ராப்பர்ட்டிஸ் அதுக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கிற மாதிரி தான் வெக்டார் ப்ராடக்டோடைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். அதை நீங்கள் கம்பேர் பண்ணி படிச்சீங்கன்னா சூப்பராக இந்த கொஷினை படிச்சிடலாம். கண்டிப்பாக அந்த கொஷின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் அடுத்தடுத்த கொஷின்ஸ் எல்லாம் நம்ம டீச் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Study well and happy learning.